இன்னைக்கு ஒரு பெரிய அநியாயம் நடக்குது அதையும் சொல்லி கல்யாணம் முடிச்சு முத மாசத்திலேயே மாப்பிள்ள வெளிநாட்டுக்கு வந்து நாலு வருஷம் கழிச்சா திரும்பி போறாரு இவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க ஸ்கைப்லையும் வாட்ஸ்அப்லயும் குடும்பம் நடத்துறதுக்கு இன்னும் நடக்கிறது அநியாயம் துரோகம் ஒரு பெண்ணுடைய கடமை மறுக்கப்படுகிறது ஆணுடைய கடமை மறுக்கப்படுகிறது பிறந்த பிள்ளைய பார்க்க வெளிநாட்டில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு உட்கார்ந்து என்ன தேவை வீட்டில் உட்காந்து ஒரு பொட்டி கடை வச்சு பழச்சு போலாம் துணியை வச்சு பழச்சிட்டு போகலாம் மனைவி மக்களோட குழந்தைகளோட வாழ்ந்து அல்ல அதற்கு வசதி கொடுக்கவில்லை என்றால் அல்லாவின் கதவை தத்துங்கள் கேட்கறது என்ன குறைஞ்சு போச்சு அல்லாட்ட வசதியை கொடியா அல்ல மனைவி மக்களோட வாழணும் அல்லாட்ட கதவை தட்டாம வெளிநாட்டில் உட்காந்து கம்பெனியில் சம்பளம் கொடுக்கல சம்பளம் கொடுக்கல கதவை தட்டிட்டு உட்காந்து என்ன பிரயோஜனம் அல்லாட்ட கேளுங்க அல்ல உங்களை வாழ வைப்பான் நீங்கள் விரும்புவதை விட சிறந்த வாழ்க்கை இருவரும் பிரிந்து இன்னைக்கு ஊர்களில் இல்ல மசா அல்லாஹ் பூமியான பெண்களும் இருக்கிறார்கள் நல்ல தொடர்பு சர்வசாதார வெளிய போறாங்க ஆட்டோ டிரைவரோடையும் வீட்டில் வேலை பார்க்க செய்திகள் கேள்விப்படும் பொழுதெல்லாம் ஏன் அந்த கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமை மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கடமை கணவன் மனைவி கொடுத்திருந்தால் பாதுகாப்பான